நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படம் வந்து மூன்று நாளில் வந்து கிட்டத்தட்ட இருநூறு முதல் இருநூற்றி பத்து கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறதா வந்து படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து முதல் நாள் பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூன்று கோடி ரூபாய் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குதுங்க. அதனை தொடர்ந்த நாட்கள் வந்து எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்பட்டனால அது படிப்படியாக வந்து கம்மியாகி ஆக இருக்கிற இரு தினங்களில் வந்து நூறு கோடி ரூபாய் வசூல் சாதனை புரிஞ்சு கிட்டத்தட்ட வந்து இருநூற்றி பத்து கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து ஆயிரம் கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரியும் அப்படி சொல்கிற எதிர்பார்ப்பில் தாங்க கூலி திரைப்படம் வந்து திரையரங்கு முழுவதும் வெளியாயிருந்துங்க. பேன் இண்டியா திரைப்படமாக வெளியான அந்த திரைப்படத்துக்கு வந்து எதிராக நீங்கள் பார்த்தீங்கன்னா வார் டூ திரைப்படம் வந்து உருவாயிருக்குங்க. அயன் முகர்ஜி அவருடைய இயக்கத்தில் வந்து ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர் நடிப்பில் வந்து வார் டூ திரைப்படம் வந்து சேம் டேக்கு வந்து ஆகஸ்ட் பதினான்கு வெளியாயிருந்து. இந்த திரைப்படம் வந்து ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி மூன்று நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருந்தாங்க. கூலி திரைப்படமும் ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருந்தாங்க. வார் திரைப்படத்துக்கு வந்து எக்கச்சக்கமான எதிர்மறை திரைப்படங்களான ஒரு கமாண்டுகள் வந்து நெகட்டிவ் கமாண்ட் அதிகமாக வந்தனால அந்த திரைப்படத்துக்குமே வந்து வசூல் வந்து ரொம்பவுமே வந்து குறைவாக தாங்க கிடச்சிருக்கு. அந்த திரைப்படம் வந்து மூன்று நாள் வசூலாக வந்து நூற்றி ஐம்பது கோடி வரைக்குமே பரவாயில்ல தாங்க சொல்லியிருக்காங்க. நூற்றி இருபது கோடி முதல் நூற்றி ஐம்பது கோடிக்கு உள்ளாடி தான் அந்த படத்துக்கான விமர்சனங்களும் அந்த திரைப்படத்துக்கான வசூலும் கிடச்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட இரு திரைப்படங்களுமே வந்து நானூறு கோடி பட்ஜெட்டில் வந்து உருவாக்கப்பட்டிருந்தாங்க. கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி பட்ஜெட்டுக்கு வந்து எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வந்து அந்த திரைப்படம் வந்து ஐநூறு கோடி வரைக்கும் ஓடுமான்னு சொல்கிறதுல வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தாங்க ஈடுபட்டிருக்கு. இந்த திரைப்படம் வந்து லாபத்தை ஈட்டுனா லாபம் வந்து வருதோ இல்லையாங்க, முதல்ல ஈட்டுதா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். லோகேஷ் கனகராஜுடைய பிரம்மாண்ட படைப்பில் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, அக்னேனி, சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், ரச்சிதாராம் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து நிலவரத்துக்கு காரணமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என எக்கச்சக்கமான நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்துக்கான நெகட்டிவ் கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்ல ரீதியில் வந்து லோகேஷ் மாடலில் எடுத்திருந்தாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து படம் வந்து ஃபுல்லாகவே படுத்துட்டு படம் வந்து எந்த ஒரு கதைத்தளமும் இல்லாமல் வந்து படத்தை வந்து மையமாக வச்சனால இந்த திரைப்படம் வந்து யாருக்குமே வந்து பிடிக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து மீடியமாக ஆவரேஜாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து அனிருத்தோட இசையமைப்புனால தாங்க அந்த திரைப்படம் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தார். இந்த திரைப்படத்துக்கு வந்து அமீர் கானை வந்து நல்ல ரீதியில் வந்து பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அமீர் கான் வந்து ஒரு சின்ன கான்செப்டில் தான் வந்திருக்காரு. அதுவுமே வந்து அவருக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து சூட்டபுளாக வரலங்க. அவரும் நல்ல ரீதியில் வந்து பயன்படுத்தி இந்த திரைப்படம் வந்து இன்னும் நல்ல ரீதியில் ஓடிருக்குங்க. ரஜினிகாந்தை விடையுமே வந்து சௌபின் சாகிருக்கு வந்து நல்ல ரிசல்ட்டும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸும் அவருடைய நடிப்புக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க.
திரையரங்கு முழுவதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு எதிர்மறையான விமர்சனத்துக்குமே வந்து நிறைய ரஜினி ரசிகர்கள் வந்து எதிர்க்கிறாங்க. படம் நல்லா தான் இருக்குது, ஏன் நீங்கள் வந்து கெட்டத்தனமான ஒரு வதந்திகளை வந்து பரப்பி படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறவங்கள வந்து ஓட விடாமல் ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டை தெரிவிச்சிருந்தாங்க. என்னதான் இருந்தாலுமே வந்து நெகட்டிவ் கமெண்ட்டுகள் வந்தாலுமே வந்து அந்த திரைப்படம் வந்து ஓடாமல் இருக்கிறாங்க. ரசிகர் நல்ல படமாக இருந்ததுன்னா ரசிகர் மத்தியில் எந்த ஒரு நெகட்டிவ் வராதுங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்மறையான விமர்சனத்தை தாங்க அதிக பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்துக்கு வந்து டென் அவுட் ஆஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வரைக்கும் தான் அந்த படத்துக்கான வாய்ப்பு, சிக்ஸ் முதல் செவன் பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து தணிக்கை சான்றிதழ் சர்டிஃபிகேட் வந்து ஏ கொடுத்துருந்தாங்க. ஏக்கு கொடுக்குறதுக்கு எந்த ஒரு இதுவுமே வந்து அந்த திரைப்படத்தில் கிடையாது தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மோனிகா சாங்கை தவிர எந்த ஒரு இதுவுமே அந்த திரைப்படத்தில் வந்து கெட்ட ரீதியாக வந்து அதாவது உங்களுக்கு ஏ சம்மந்தப்பட்ட இதில் கொடுக்கலைங்க. ஆனால் மோனிகா சாங் மூலமாக வந்து ஏ சான்றிதழ் கொடுக்குறதுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மோனிகா சாங் வந்து அந்த ரீதியில் வந்து உங்களுக்கு வந்து கிளாமர் வந்து இல்லைங்க. இதை விடையும் கிளாமர் சாங்கெல்லாம் வந்து எக்கச்சக்கமான சாங்கள் வந்து இருக்கிறதுனால வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்துக்கு வந்து ஏ சான்றிதழுமே வந்து தற்போதைக்கு ஒரு கொஸ்டின் மார்க்கில் தாங்க இருக்குது. நீங்கள் கூலி திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைன்னு நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.